தசவாயு தட்டு அப்படிங்கிற ஒரு வித்தையை நான் கற்றுக்கிட்டேங்க ஐயா மூலியமாக. அதை பற்றி அவர்கிட்ட நம்ம கேட்பேங்க.
இதில் இப்போ நம்ம கே சொன்னீங்களே, இப்படி ஃபைட்டுன்னு சொல்ல ஞாபகம் வருது. மதுரையில் வகுப்பெடுத்தேன். ஒரு நாற்பத்தி எட்டு பேர் போய் கலந்துக்கிட்டாங்க மாணவர்கள். அதில் ஒரு ஐயா முடிச்சுட்டு மதுரையிலேருந்து அவருடைய திருச்சிக்கு எதுக்கோ போகிறாரு. போகும்போது பஸ்ஸு ஒரு இடத்துல போயிட்டே இருக்கும்போது டிரைவர் நிறுத்த சொல்லியிருக்காங்க. திடீர்னு ஒருத்தருக்கு மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டார். இது நடந்த விஷயம்.
ஒருத்தன் தலைமுடியை சுற்றி அந்த உச்சியிலேருந்து அப்படி எடுக்கும்போது டப்புன்னு சவுண்டு வந்தது நான் முதல் தடவை பார்க்குறேன்.
<laughs> கண்டிப்பாக
இது வரைக்கும் நான் அது வரைக்கும் யாரும் செஞ்சு நான் பார்த்ததில்லை. நெட்டி முறிக்கிறத தலையில் தலையில் இருக்க மண்டை ஓட்டில் ஐயா உச்சியில் வந்து நெட்டி முறிச்சிருந்தார்.
உச்சி
அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
தட்டு ரெண்டும் ஒன்று தான், சின்ன மாற்றம் தான். இப்படி தட்டினா வலிக்கும், இப்படி தட்டினா வலிக்காது, வைத்தியமாக இருக்கும். இது என்ன வேலை செய்யும் அப்படின்னா, ஏன் முதுகுல தட்டுறாங்க?
நீங்கள் சிகிச்சை கொடுக்கறத விட அந்த கொடுக்கறக்காக ஒரு பொசிஷனில் நின்று அப்படி கொடுப்பீங்களா? சப்போஸ் அதை வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டு அந்த சிகிச்சையில் உட்காந்துருக்காரு இல்லையா, அவரை நீங்கள் ஹைட் பண்ணிட்டு பார்த்துட்டு வச்சுக்கல, அது ஒரு ஒரு டாய்ச்சி கராத்தா மாதிரி அப்படி வந்து பொசிஷனில் கராத்தா மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது.
இதை டான்ஸா ஃபைட் பண்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பா எல்லாருமே ரசிக்கிறாங்க அதை.
அதை நிற்கிற அந்த பொசிஷன், அதாவது நீங்கள் கொடுக்குற சிகிச்சை அப்புறங்க. அடுத்தபடியாக தசவாயு தட்டு அப்படிங்கிற ஒரு வித்தையை நான் கற்றுக்கிட்டேங்க ஐயா மூலியமாக. அதை பற்றி அவர்கிட்ட நம்ம கேட்பேங்க. தச வாயு தட்டு, தச வாயு தட்டுங்கிற அந்த பயிற்சி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம சிறு வயசுலாம் ஸ்கூல் படிக்கும்போது கொஞ்சம் மக்கா இருக்க குழந்தைய, இல்லை தூங்கிட்டு இருப்பாங்க ஒரு சிலர் வகுப்பில், இல்லை வேறு ஏதாச்சும் பக்கத்தில் பசங்களை கிண்டல் அடிச்சிருந்தா ஏதோ ஒன்று பாடத்தை கவனிக்காமல் மாணவர் உட்காந்தானா, வாத்தியார் வந்து நான் இங்கே சொல்லி கொடுத்து நிறைய கவனிக்காமல் இருக்கிற அப்படின்னு சொல்லி தலையடி பிடிச்சி கீழே இறக்கி முதுகில் சப் சப்புன்னு தட்டுவார்.
ம் ம்
ஆனால் அங்கே தட்டுறதுல என்ன ஸ்பெஷல்னா, இப்படி தட்டினா வலிக்கும், இப்படி தட்டினா வைத்தியம்.
ம் ம்
தட்டு ரெண்டும் ஒன்று தான், சின்ன மாற்றம் தான். இப்படி தட்டினா வலிக்கும், இப்படி தட்டினா வலிக்காது, வைத்தியமாக இருக்கும். இது என்ன வேலை செய்யும் அப்படின்னா, ஏன் முதுகில் தட்டுறாங்க? முதுகில் தட்டும்போது அதுதான் தட்டு வர்மம்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த வர்ம இந்த தட்டு வர்மத்தையே நம்ம வந்து எப்படின்னா, இந்த பத்து விதமான வாயுக்களுக்குரிய இடத்துல தட்டுறோம். இயக்க முறை இப்போ நீங்கள் கப்பிங் தெரபி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, இது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா வர்ம வர்ம தலங்களில் தான் அவங்க வந்து அந்த அந்த வேக்கம் அந்த அந்த காற்றை வந்து இது பண்ணுறாங்க.
ம்
அப்போ அந்த வாயு பத்து விதமான உடம்புல பிரிஞ்சிருக்கியா. பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், தேவதத்தன், நாகன், கூர்மன், கிரிகிரன், தனஞ்சயன் இப்படின்னு சொல்லி ஒரு பத்து விதமான வாயுக்கள் தான் இந்த உடம்பை இயக்கி கொண்டு போய்கிட்டு இருக்கு. இந்த பத்து விதமான வாயுக்களும் நம்ம உடம்புல கசங்கி சுரியக்கூடியது, பேசக்கூடியது, நாக்கை சுழலச் செய்வது, கண்ணை பார்க்கச் செய்வது, காது கேட்கச் செய்வது, கழிவிலை வெளியேற்றச் செய்வது, இப்போ ஒரு ஒரு ஆணுறுப்பு இருப்புனா எப்போ சுருங்கணும், எப்போ விரியணும், இது அத்தனையுமே ஒரு நம்மளுடைய விந்தில் இருந்து இன்னொரு ஜீவனை உற்பத்தி பண்ணணும்னா கூட அதுக்கு அங்கே ஒரு வாயு வேலை செஞ்சால் தான் செய்ய முடியும். அப்போ இதை வந்து ஒரு பத்து விதமான தொழிலாக பிரிச்சிருக்காங்க. இந்த பத்து விதமான தொழில் இந்த பத்து விதமான காற்று செய்யுது. அப்போ இந்த பத்து விதமான காற்றும் எங்கெங்கு இருந்து என்னென்ன செயல்படுது அப்படிங்கிறதான் அந்த வகுப்பு வரும். அதில் நாம் எங்கு தடைப்பட்டு இருக்குதோ அந்த வாயுவை அந்த தட்டல் மூலியமாக நம்ம வந்து உயிர்ப்பி உயிர்ப்பிப்போம். உயிர்ப்பிப்போம் அப்படின்னா எங்காவது ஒரு விஷயத்தை இயக்க வைக்கிறோம். அது முறைப்படி எப்படி தட்டுறது, ஒரு இருபத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இடத்துல தட்டுவோம். அந்த தட்டக்கூடிய இடத்துல தட்டி முடிச்சோன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த மாற்றங்கள் பயங்கரமாக தெரியும். சிலர் தட்டி முடிச்சு எந்திரிச்சு உட்காந்துருவாங்க, எதுவும் பேச விட மாட்டாங்க, இப்படியே உட்காந்துருப்பாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் பேசுவாங்க. என்னென்னு கேட்டால், இல்லை நான் வேறு உலகத்துக்கு போன மாதிரி இருந்துச்சு, உண்மையாக எனக்கு உடம்பெல்லாம் ஏதோ பயங்கர மாற்றமாக இருக்கு, நரம்பெல்லாம் எனக்கு ஏதோ பண்ணுது. ஒரு சிலருக்குலாம் ஏப்பம் வரும், தட்டி முடிச்சுன்னா ஏப்பம் வர ஆரம்பித்தது. வகுப்பில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் அந்த ஏப்பம் அடங்கலை, ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது. அவர் பயந்துட்டார், என்ன ஏப்பமாக வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்ட்டு. தட்டின முறை மிகச் சரியாக இருந்தால் உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை உண்டோ அதை வெளிப்படுத்தும். அப்போது அவ்வளோ வாயு உள்ளே நின்றுருக்கு. வயிற்றில் மட்டும் தங்கினால் அதுக்கு பேர் வாயுன்னு பேர். அந்த வாயு உடல் முழுக்க பரவச்சுன்னா வாதம்னு பேர். பக்கவாதம்னு சொல்கிறோம் இல்லையா, உடல் முழுக்க வாதம் பரவனா தான் பக்கவாதம் வரும். அப்போ அந்த வாதத்தை அந்த இரு அந்த தசவை பத்து விதமான தட்டு ஒரு இருபத்தி ரெண்டு இடத்துல தட்டுவோம். அந்த இருபத்தி ரெண்டு இடத்துல தட்டக்கூடிய அந்த வாயு அவர் உடம்புக்கு அப்பவே வேலை செஞ்சதுனால உள்ள இருக்கக்கூடிய கேஸ்ட்ரிக்னு சொல்லக்கூடிய அந்த தேவை இல்லாத மலவாயு பூராமே, நாற்றம் அடித்த வாயு பூராமே ஏப்பமாக வருது ஒரு மூணு மணி நேரத்துக்கு. நான் அந்த கிளாஸ் பூராமே வாட வேற மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அவருடைய அவ்வளோ உள்ள கழிவுகள் இருக்குது. முடிச்சுட்டு மறுநாள் பார்க்குற வயிறு இல்லை. அவ்வளோ பெரிய மிராக்கெல்லாம் நடக்கும். அது அந்த மாதிரி அது எங்கெங்கே தளங்கள் எந்த எப்படி எப்படி தட்டணுங்கிறதா அந்த வகுப்புங்க.
நன்றிங்க. தச வாயு தட்டு அப்படின்னா என்னென்னா, நமது உடம்புல பத்து விதமான வாயுக்கள் பத்து விதமான தொழில் பண்ணிட்டு இருக்கு. அந்த வாயுக்களை முறையாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக இருபத்தி ரெண்டு இடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட பக்குவத்தில் தட்டணும். இதை வந்து ஐயா வந்து நமக்கு கற்றுக் கொடுப்பார். அப்போ என்ன ஆகுன்னா, ஒரு நோயாளி இருக்காங்க, இல்லை நோயாளி அப்படிங்கிறத விட ஒரு மனிதன், ஒரு மனிதனை படுக்க வச்சு இருபத்தி ரெண்டு இடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட பக்குவத்தில் தட்டும் பொழுது அந்த மனிதனுடைய உடம்பில் இருக்கிற பத்து வாயுக்களும் அதோட பத்து தொழில்களை அந்த வினாடியிலேருந்து ஒழுங்காக செய்யும். ஒருவேளை அதுக்கு முன்னால் தப்பு தப்பாக செஞ்சிட்ருக்கலாம், இல்லை தொழில் செய்யாமல் இருக்கலாம், இல்லை எங்காவது லாக்காக இருக்கலாம். இப்படி பத்து வாயுக்கள் பத்து தொழில்களை சரியாக மீண்டும் செய்வதற்காக ஒரு சிகிச்சை தான் தச வாயு தட்டு அப்படிங்கிற தட்டு. இது வந்து யார் வேணால் கற்றுக்கலாம்.
ஏற்கனவே சிகிச்சை கொடுக்குறவங்களும் கற்றுக்கிட்டு எந்த சிகிச்சை கொடுத்தாலும் கடைசியாக இந்த இருபத்தி ரெண்டு இடத்துல தட்டி நீங்கள் அவங்கள அனுப்பலாம். இல்லை நார்மலாக எல்லாம் கற்று வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து ஒருவேளை உங்கள் பாட்டியோ தாத்தாவோ சொந்தக்காரங்களோ யாருக்காவது உடம்பு சரியில்லை, ரொம்ப டல்லாக இருக்காங்கன்னா இந்த நீங்கள் இந்த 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 சிகிச்சை மட்டும் கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தோரு இருபத்தி ரெண்டு இடத்துல தட்டுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளோதாங்க. ஒரு பத்தே நிமிடத்தில் நாம் இன்னொருவருடைய பத்து வாயுக்களை பத்து தொழில்களை இருபத்தி ரெண்டு இடத்துல தட்டி மீண்டும் அவருக்கு நாம் ரெஃப்ரெஷ் பண்ணி அனுப்ப முடியும். ஒரு அருமையான ஒரு வித்தை ஐயா மூலியமாக நான் கற்றுக்கொண்டேன். இதை நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். தச வாயு தட்டு அப்படிங்கிற ஒரு அருமையான பயிற்சி. இந்த பயிற்சியை கற்றுக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது வந்து ஒரு சுயசார்பு சிகிச்சைன்னு சொல்லாங்க. உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் கற்று வச்சுட்டா அட்லீஸ்ட் ஏதாவது யாருக்காவது ஒரு பிரச்சனையா டக்குன்னு போய் தட்டினீங்களா சரியாயிரும். இதுக்காக நம்ம பணம் செலவு பண்ணி ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போய் பெரிய பெரிய வேலைகளை பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வித்தையை கற்று வச்சுருந்தா நமக்கு ஈஸியாக இருக்கும். உதாரணத்துக்கு ஏரோப்ளைனில் போயிட்டுருக்கோம், அவருக்கு எமர்ஜென்சி. அப்போ இந்த தசவாயு தட்டு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தாருன்னா டக்குன்னு தட்டும் பொழுது அவர் எந்திரிச்சிருவார். இதுக்காக ஃப்ளைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு நாட்டில் இறக்குவாங்க, அத்தனை பயணிகளுக்கு லேட் ஆகும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. கப்பலில், ஃப்ளைட்டில், ஒரு எமர்ஜென்சியில், நடுராத்திரியில் ஏதாவது ஒரு சிக்கல் வரும் பொழுது இந்த வெறும் தசவாயு தட்டை மட்டும் கற்று வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பாங்க இது என்ன கேட்டால் உலகத்தில் இருக்கிற எல்லா வீட்லேயும் யாராவது ஒருத்தராவது கற்று வச்சுக்கணும் இந்த தசவாயு தட்டுங்கிற பயிற்சி. ஏன்னா ரொம்ப எளிமையானது, ரொம்ப தேவையானது. அந்த வித்தையை ஐயா அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. அதற்காக நான் நன்றியை சொல்லிக்கிறேங்க.
நன்றி.
நன்றிங்க ஐயா.
இதில் இப்போ நம்ம கே சொன்னீங்களே, இப்படி ஃபைட்டுன்னு சொல்ல ஞாபகம் வருது. மதுரையில் வகுப்படுத்தேன். ஒரு நாற்பத்தி எட்டு பேர் போய் கலந்துக்கிட்டாங்க மாணவர்கள். அதில் ஒரு ஐயா முடிச்சுட்டு மதுரையிலேருந்து அவருடைய திருச்சிக்கு எதுக்கோ போகிறாரு. போகும்போது பஸ்ஸு ஒரு இடத்துல போயிட்டே இருக்கும்போது டிரைவர் நிறுத்த சொல்லியிருக்காங்க. திடீர்னு ஒருத்தருக்கு மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டார். இது நடந்த விஷயம். அப்போதான் இவர் நம்மகிட்ட படிச்சுட்டு பஸ் ஏறுறாரு. அந்த பூஸ்டப் இருக்குங்களா, ஒன்றும் எல்லாரும் நவருங்கன்னு சொல்லிட்டு பஸ்ஸை நிறுத்த சொல்லிட்டு தசாயை மட்டும் தட்டியிருக்காரு. மூணு நிமிஷம் எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு அவர் சொல்றாரு, ஐயா எப்பவுமே நீங்கள் சொல்லுவீங்க, ஒரு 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 வியாதியை நம்ம சரி பண்ணுறோம், நாம தான் கதாநாயகன், நாம தான் கடவுள் அப்படிம்பீங்க. உண்மையாக தான் நான் கடவுளாக இருந்தேன் ஐயா. அவர் எந்திரிச்சு என் காலை தொட்டு கும்பிட்டாரு. பஸ்ஸில் எல்லாருக்கும் நான் ஹீரோ ஆயிட்டேன் ஐயா. எனக்கு அந்த டீ பார்க்கு நிப்பாட்டும் போது எல்லாரும் எனக்கு எனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தரேன் ஐயா, நீ இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இது எப்படியா நடந்துச்சுன்னு என்கிட்ட கேட்டார். அப்போ அதில் என்னன்னா, தசாயோ தட்டும்போது தச நாடிகளும் இயங்கும். தச நாடி என்பது இடகலை, பிங்கலை, சுழுமுனை, சிகுவை, அத்தி, காந்தாரி, அலம்புடை இப்படின்னு சொல்லி குகு, இப்படின்னு ஒரு பத்து விதமான நாடிகள் இருக்குது. இந்த பத்து விதமான வாயு பத்து விதமான நாடி இயங்கும். அதனால தான் அவருக்கு வந்து அந்த நாடிக்கு போகக்கூடிய ஆற்றல் போகாதனால தான் தசவாயு தவிர தச நாடிக்கு ஆற்றல் கொடுத்து எந்திரிச்சிட்டார். இது சொல்லும் போது அவருக்கு பயங்கர குஷி ஆயிட்டார். அதுபோல் ஐயா நீங்கள் ஃப்ளைட்டுன்னு சொன்னோம்னா இந்த இப்படியும் ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு ஐயாவுக்கு சொல்ல வந்தேன்.
அடுத்தபடியாக நெட்டி முறித்தல் அப்படின்னு ஒரு பயிற்சிங்க. இதையும் நான் கற்றுக்கிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த நெட்டி முறித்தல் சம்பந்தமாக ஐயா அவர்களுடைய கருத்து நாம் கேட்போம். ஐயா, நெட்டி முறித்தல் அது சம்பந்தமாக சிலது சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. பொதுவாக ஒரு இயல்பான ஒரு விஷயம், இப்போ வந்து ரெஸ்ட்டு ஓய்வு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்க, ஓய்வு எடுக்கலாமேங்க அப்படின்னா, ஓடிட்டு இருக்கவங்களுக்கு படுத்தா ஓய்வு. பதினஞ்சு நாள் காய்ச்சலில் படுத்தே இருக்கிறேன், அவங்களுக்கு எது ஓய்வு? எந்திரிச்சு நடக்கிறதா ஓய்வு. அப்போ இருக்கக்கூடிய நிலையை மாற்றி செய்தால் அதான் வைத்தியம். அதுபோல் இந்த உடம்பில் இருக்கக்கூடிய இந்த அஸ்தி, இந்த எலும்புகள் இணைப்புகளில் ஒரு விஷ வாயு தங்கும். இந்த வாயு ரெகுலராக எப்பவுமே தங்கி இருந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கி ஆங்கில சொன்னால் Rheumatic ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த எலும்பு ஜாயிண்டுகளில் பிரச்சனை வரும். இது ஏன் அந்த பிரச்சனை வருது அப்படின்னா, அந்த விஷ வாயு தங்கும் பொழுது நான் சொன்னீங்களா, உடல் வா வயிற்றில் மட்டும் வந்தால் வாயு, உடல் முழுக்க தங்கினா அதுக்கு பேர் வாதம்னு பேர். இந்த வாத நீரும் வாத காற்றும் கூடும். இந்த கூடக்கூடிய இடத்துல நாம் இப்படின்னு ஒரு சத்தம் வருது பார்த்தீங்களா, அந்த வாயு வெளியேறக்கூடிய சத்தம். இதை முறையாக எடுக்கணும் அப்படின்னா வருது இல்லைங்களா, இதை முறையாக எடுக்கணும். இப்போ இதை நான் பத்து வாட்டி நானே எடுத்துட்டேன்னா பாருங்க, அடுத்து வராது. ஏன்? ஆனால் அதே ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எடுத்து பாருங்க, திருப்பி வரும். வாயு கூடுதுன்னு அர்த்தம். வாயு உள்ள உடம்புல நெட்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன இதில் பெரிய விஷயம்னா, எல்லோருக்கும் எடுத்துடக்கூடாது. வைத்தியம் பார்த்து முறைப்படி இப்போ நம்ம தொக்கணம் செய்கிறோம் அப்படின்னா, தொக்கணம் செய்து முடித்த உடனே நெட்டை எடுக்கணும். அதுதான் யாருக்கு எடுக்கணும், அது எப்படி முறையாக எடுக்கணும். இப்போ கழுத்துக்கு எடுக்கிறோம். இப்போ நீங்கள் நிறையா யூடியூப்லாம் பார்க்குறோம். யூடியூப்பில் சும்மா கழுத்தை அசைச்சிருவாங்க, சவுண்டு பேக்ரவுண்டில் கொடுத்துருவாங்க, பட்டுன்னு உடையிற மாதிரி. இதை பார்த்து நிறையா பேருக்கு பிரச்சனை வந்ததை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இதெல்லாம் வந்து நேரடியாக கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது கைப்பாகம் செய்வாங்க.
இந்த முடிவெட்ட போகிற இடத்துல இந்த பிரச்சனை வருதுங்க.
சரிங்க,
நம்ம அனுமதியே இல்லாமல் அவன் பாட்டுக்கு டப்பா டுமே நான் முதலே சொல்லிடுவேன், முடியை மட்டும் வெட்டு, வேற ஏதாவது செய்யறது சொல்லிடுவேன்.
படக்கம் நாட்டிடுவாங்க, செஞ்சிடாத. அப்போ ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கழுத்து இருக்கு இல்லையா, ஒரு அஞ்சு ஜாயிண்ட் தான் இருக்கும் இங்கே. இது ரொம்ப மென்மையானது. இந்த சிரசுக்கே அதுதான் அதுதான் பலமே. இந்த சிரசை வந்து தாங்கி பிடிச்சக்கூடிய அந்த முதுகுத்தினுடைய முதல் ப முதல் பகுதி, அந்த அஞ்சு எலும்பு, இப்படி இருக்கக்கூடிய எலும்பு அப்படி எடுத்தாதான் பலம், இப்படி எடுத்துட்டா உடஞ்சிரும். அப்போ ஒருத்தருடைய உயிரை தான் நம்மகிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க.
ம்.
அந்த உயிரை நம்ம செம்மைப்படி திருப்பி அவங்களுக்கு கொடுக்கணும். அதில் வந்து நம்ம வந்து யூடியூப்ல பார்த்து செஞ்சிட்டோம், இப்படி பார்த்து செஞ்சிட்டோம் அப்படின்னு எடுத்து செய்யும்போது, மாறுதலாக செய்யும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனை வரும். அப்போ அதை எப்படியெல்லாம் முறைப்படி செய்யணும், அது இதுக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்குது. அதாவது இந்த பாதுகாப்பை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு காலத்தில் மாட்டு வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாட்டு வண்டி எடுத்தோம் அப்படின்னா ஒரு மரம்னா நீளமாக இருக்கும், ஆனால் மாட்டு சக்கரம் வட்டமாக இருக்கும். இப்போ அதை வட்டமாக எடுக்கிறதுக்கு என்னன்னு யோசிக்கிறாங்க. நிறைய முறையில் கை நிறைய முறையில் வந்து வந்து தானே நீங்கள் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். அப்படி வரும்பொழுது ஒரு நாய் சாப்பிட்றத அந்த சக்கரம் செய்யக்கூடிய அந்த தொழிலாளி வந்து பார்க்குறாரு.
ம்.
எப்படி இந்த வட்டமாக எடுக்கிறது, உளியில வெட்டினாலும் இப்படி கிராஸாக தான் போகும், எப்படி இப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் ஆதி காலத்தில் நான் சொல்லக்கூடிய முறைகளை சொல்கிறேன்.
ம்.
அப்போ ஒரு நாய்க்கு வந்து அமாவாசை அன்னைக்கு அவங்க சாப்பாடு வைக்கிறாங்க. காற்று அடிக்குது. காற்று அடிக்கும் போது இலைக்கு மேலே இப்படி கா இப்படி கை கால் வச்சு சாப்பிட்டுச்சுன்னா இலை வந்துச்சுன்னா இலை இப்படி தூக்கும், உணவு பூரா வீணாக போயிடும்.
ம்.
அந்த நாய் என்ன பண்ணுதான், இலை இருக்குன்னா உணவை போட்டு இலைக்கு மேலே அந்த பக்கம் கா கால் வச்சு இப்படி சாப்பிடுது.
ம்.
அப்போ தான் அவர் புரிஞ்சுட்டாரா, ஓ இது வந்து எதிர் திசையில் பார்த்து செய்யறனால வரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி அதுலேருந்து உருவாக்கினதான் வாட்சுன்னு ஒரு டூல்ஸ் ரெடி பண்ணாங்களாம்.
ம்.
அந்த மரத்தை அப்படி போய் இப்படி அப்படி அடிச்சு கொண்டு வரும், இப்படி அடிச்சு தூக்கும்.
ம்.
அப்போனா அந்த இடம் மட்டும் செதில் செதிலாக வரும், உளியில் எடுத்தால் நேராக போகும்.
ம்.
இது இது எதுக்கு அப்புறம் அந்த டெக்னிக்கல் அப்படி செய்யும் ஒரு வட்டம் வருது பார்த்தீங்களா, அந்த ப்ரொசீஜர் எதுக்கு எதை செஞ்சால் சரியாக இருக்கும் இல்லைங்களா. கைனா முன்னாடி மடங்கும், கால்னா பின்னாடி மடங்கும். இதை மாற்றி மடக்கினா தவறுதல் ஆயிரும்.
உடம்பு. ம்.
அப்போ எதுக்கு எவ்வளோ அளவுகோல் இருக்குங்க, அந்த அளவுகோல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ காதுக்கு நம்ம எத்தனை பேர் காது கொடுத்தாலும் காது எடுத்து எடுத்த உடனே அப்படி ஒரு அப்படி ஒரு காது ரிலாக்ஸ் தெரியும், சே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பல நாள் அடைஞ்சிருக்கக்கூடிய வாயு ரிலீஸ் ஆகும் உடனே. இது உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நம்ம நெட்டை எடுத்து காட்டுவோம். எடுக்கிறது என்ன பெரிய விஷயம்னா, ஆயிரம் பேருக்கு எடுத்தாலும் ஒருத்தர் கூட டேமேஜ் ஆகாது, ஒருத்தர் கூட ஒரு வலி வேதனை வராது. தெளிவாக எப்படி எடுக்கணுங்கிறது தான் அந்த வகுப்புங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த உடம்புல இருக்க வாயு வெளியே ஏறினாலே அந்த நெட்டி பொதுவாகவே என்ன சொல்லுவோம், நம்ம உடம்பு நல்லா இருக்குன்னா பா நெட்டை முடிச்ச மாதிரி இருப்பா உடம்பு அப்படின்ற வார்த்தையே எதுக்குன்னா இந்த ஃப்ரெஷ்அப் தான். இப்போ பாருங்க, நம்ம கார் ஓட்டுறோம், ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஓட்டுறோம், திடீர்னு என்ன ஆகும், சோர்வாகும், வண்டி நிப்பாட்டு தானாகவே கை போகும், அப்படி அப்படி கை தூக்க, கால் தூக்க, கழுத்து தூக்க, இதெல்லாம் செய்யும் உடனே ஒரு ஃப்ரெஷ்அப் கொடுத்துரும்.
ம். ம்.
ஏன்? அங்கே அடைப்பட்ட வாயு வெளியேறுது. அதிகமாக எடுத்தாலும் மிகணும் குறையணும் நோய் செய்யும். அதிகமாக எடுத்தாலும் பிரச்சனை தான், எடுக்காம விட்டாலும் பிரச்சனை தான். அப்போ அது யாருக்கு எவ்வளவு எடுக்கணும், எப்படி எடுக்கணும், அதுதான் கான்செப்ட்டுங்க.
அந்த அ நெட்டி முறிக்கிறதுல அ நான் வந்து பயிற்சி கத்துக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த உச்சியில எடுத்தது தாங்க.
ஆ சரிங்க.
<laughs> ஒ ஒருத்தன் தலைமுடிய சுத்தி, அந்த உச்சியிலேருந்து அப்படி எடுக்கும்போது டப்புன்னு சவுண்ட் வந்தது. நான் அத முதல் தடவ பார்க்குறேங்க. இதுவரைக்கும் நான் அதுவரைக்கும் யாரும் செஞ்சு நான் பார்த்ததில்ல.
கண்டிப்பா
அ நெட்டி முறிக்கிறத தலையில, தலையில இருக்க மண்ட ஓட்டுல ஐயா உச்சியில வந்து நெட்டி முறிச்சிருந்தாரு.
உச்சி
அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் நாங்க எல்லாம் செஞ்சோம். எல்லாரும் செய்யும்பொழுது வந்துச்சு அது. <laughs> வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
கண்டிப்பாயா
டிஃப்ரெண்ட்டான ஒரு பயிற்சியா இருந்தது. ஆ ஐயா சொல்ற மாரி இப்ப நானும் கார்லயே போயிட்டு இருக்கிறனால, அப்பப்போ அப்படி பண்ணா அப்படி வரும்.
அப்படிம்போம்.
எனக்கு எப்ப பண்ணாலும் வரும்னு வச்சுக்கங்களேன்.
இந்த வருதுல்ல,
நான் வழக்கமாவே செஞ்சுட்டே இருப்பேன்னு வச்சுக்கங்களேன். செஞ்சா தான் ரிலாக்ஸா இருக்கும்.
ரிலாக்ஸ் இருக்கும். இப்போ அந்த உச்சி எடுக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அது வந்து ஒரு மிகப்பெரிய வைத்தியம். எப்படி அப்படின்னா, நிறைய பேருக்கு வறட்டு இருமல் வரும்.
ம்.
வறட்டு இருமல் என்ன கொடுத்தாலும் வேலை செய்யாது. ஆனால் வறட்டு இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் பாதிப்பை அந்த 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 பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க. தேவையில்லாம எச்சிலும் வராது, உமிழ்நீர் வராது, எதுவுமே வராது. இருமல், வறட்டு இருமல், இருமல் அப்படின்ட்டே இருப்பாங்க. அது என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த நாக்கினுடைய உள்பகுதியில் மேலே இருக்க சிறுநாக்கு, லிங்குன்னு சொல்லக்கூடிய அந்த சிறுநாக்கு அப்படி தட்டிக்கிட்டே இருக்கும்.
இது தடவை தடவைனா இது தடவை தடவை அங்கே இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன அப்படின்னா, சிவவாக்கியர் சொல்வார் ஒரு பாடல, உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே வைத்த பொருளையும் வகையறிவார் உண்டோன்னு சொல்ல, உயிர் எங்கே ஒடுங்குதோ அங்கே ஒடுங்குதுங்கிறார். அது எந்த ஸ்கேனு, ஜெராக்ஸு, எக்ஸ்ரே எதுலையும் கண்டுபிடிக்க முடியாது. மனிதனுடைய கண், காது, மூக்கு, வாய், இது அத்தனைக்கும் நடுவில் ஒரு துவாரம் இருக்குது. அதான் சீவன் இருக்கக்கூடிய இடம்னு சொல்கிறாங்க. அந்த சீவன் எங்கே இருக்கு கண்டுபிடிச்சா நீ சிவனா வாங்குறாங்க. அந்த இடத்துல இருந்தால் இந்த உள்நாக்கு வந்து இப்படி இருக்கும். இந்த உள்நாக்கு நீங்கள் நம்ம உச்சியில் கரெக்டாக சுற்றி எடுத்தோம் அப்படின்னா இப்படி தொங்கி இருக்கக்கூடிய நாக்கு அப்படி மேலே ஏறி நிற்கும். ஏறிச்சுன்னா அந்த வர வரட்டு இருமல் நின்றும். அதுக்கு மருந்து எதுனா அந்த நெட்டி முறை தான். சரியாக எடுத்தால் உடனே அந்த வரட்டு இருமல் நின்றும். அதுக்கு அது மிகச்சரியான ஒரு மருந்துங்க. ஆனால் அது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
நன்றிங்கய்யா. ஆ ஐயா, உங்க உங்களோட இது இத்தன வருஷம் நீங்க இத பயிற்சி சொல்லிக் குடுக்குறீங்க, சிகிச்சை பண்றீங்க. அதில ஏதாவது இன்ட்ரஸ்டிங்கா அதாவது ஒரு அதாவது நோயாளி ஒருத்தர் குணமானது, இல்ல உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு அ சுவாரஸ்யமான ஏதாவது அனுபவம் இருந்தா சொல்லுங்க.
நிறையா இருக்கியா, எதை சொல்கிறதுன்னு தெரியல.
<laughs>
ம் சரிங்க. இப்போ நடுவில் வந்து உங்களை சார்ந்த சம்மந்தப்பட்டவங்களை நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு பேரை மட்டும் சொல்கிறேங்க. கோபின்னு ஒரு ஐயா வந்து ஒசூர்லேருந்து உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கிறார். நான் நீங்கள் படித்ததுக்கு அப்புறமா அவர் வந்தவர், மெயில் பண்ணியிருக்கிறாரு. ஆல்ரெடி இந்த என்கிட்ட ட்ரீட்மெண்ட் தான் கேட்டிருக்காரு. ஐயாவுக்கு தெரியும் நான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறதெல்லாம் தெரியும், வகுப்பு மட்டும் தான் எடுப்பாங்கிறது. அப்போ அவர் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டை ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, ஐயாவுக்கிட்ட வைத்தியம் பார்க்கணும்னு சொல்லிட்டு. இல்லை ஐயா வைத்தியம் பார்க்குறதில்ல, எனக்கு ஃபோன் வந்துச்சு. இல்லைங்க மாணவர்கள் இருக்காங்க, அவங்க உங்களை பார்ப்பாங்க, நீங்கள் எந்த ஊரில் சொன்னால் அந்த ஊரில் மாணவர்கள் இருக்காங்க, அவங்க நீங்கள் செஞ்சுக்கணும்னு சொல்லுவோம். அவர் வந்து இல்லைங்க நான் ஒசூர் தாயா அப்படின்னா, சரிங்க மாணவர்கள் இருக்காங்க செஞ்சுக்கணும். இல்லைங்க எனக்கு நீங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு. நான் செய்யணும் கொஞ்சம் டைம் வேணுமே, இருக்கட்டும் பார்ப்போம்யா, முடியாதுங்கிறத நான் பார்ப்போம்னு சொல்கிறேன். ஏன்னா மாணவர்கள் செஞ்சால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்புறம் இல்லை ஐயா எப்படி பார்க்கறது அப்படின்னு அவங்க தொடர்ந்து ஃபோன் வரும். இல்லை நீங்கள் வகுப்பு அட்டன் பண்ணிங்கன்னா ஐயாட்ட நீங்கள் ஐயா வைத்தியம் பார்த்துரு, வகுப்பில் மட்டும் வைத்தியம் பார்த்துருவையா, அவங்க என் கண்ணு முன்னாடி பிரச்சனை பார்த்தாலே கண்டுபிடிச்சா செஞ்சுருவோம். அப்படி வந்து என்னன்னு உட்காரும் பொழுது செவுத்து தூணில் வந்து ஐயா நான் இப்படி சாஞ்சி உட்காந்துவான்னு கேட்டார். உட்காந்துக்கிங்க அப்படின்னு. எல்லாரும் ஹாலில் உட்காந்து அவர் மட்டும் தள்ளி போய் அந்த செவுத்துடைய சாயலில் போய் இப்படி உட்காந்துட்டார். இப்படி உட்காந்து தான் பாடத்தை கவனிச்சார். முதல் நாள் ஃபுல்லாக வகுப்பு போயிட்டே இருக்குது. மறுநாள் ஸ்டூடெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா அந்த செக்ஷன் வரும்போது உங்களை கூப்பிடுவா சரி பண்ணுவான்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை கேட்காமலே சொல்லிடுவாங்க, சிக்கலை சிக்க வைக்கிற மாதிரியே. சரின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாட்டு கரெக்டாக அந்த கழுத்துக்கு ஐயா மூணாவது நாள் பார்த்துருப்பீங்க, மூணாவது தான் ரெண்டாவது நாள் மத்தியானம் நம்ம கழுத்துக்கு வருவோம். அப்படி கழுத்துக்கு வரும்போதுங்க இதுதான் பிரச்சனை என்ன சொல்லலை, உங்களுக்கு அவர் இதுவே சொல்ல வலிக்குமே அவ்வளவுதான். ஏன் நம்ம சாதாரண வலின்னு கூட நினைப்போம். சரின்னு சொல்லி பார்த்துட்டேன். பார்த்துட்டு வீடியோவோட இருக்கியா, அது சொல்லாமான்னு தெரில. முதல் நாள் நான் வந்து எல்லாருக்கும் ருத்ராட்சம் தானம் கொடுப்போம் இல்லையா, அப்படி கொடுக்கும்போது அவர் வந்து, ஐயா நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன், காலில் விழக்கூடாதுயா. ஐயா நீங்கள் விழுனா சொல்லவே இல்லை, நீங்கள் யாரும் தான் நான் திருப்பி காலில் விழுந்துருவேன், இதுதான் என்னுடைய கொள்கையும், எல்லாருக்கும் காலை தொட்டு நானும் கும்பிட்டுருவேன் அப்படின்னு அவர் வந்து அவர் முறையில் நின்று வாங்கினார். நான் அதை பற்றி நான் மறந்துட்டேன். மத்தியானம் அந்த வகு அந்த கழுத்துக்கு செய்யும் பொழுது செஞ்சு முடித்த அடுத்த நிமிஷம் அப்படி எந்திரிச்சு வந்தவர் காலில் விழுந்தார். இதுவும் நான் பெருமைக்கு சொல்ல வரல, காலில் விழுந்தார். அந்த அதாவது அந்த வலி போச்சுன்னா யாரை எப்படி பார்ப்பாங்கிறதுக்கு. அப்போ அவர் சொன்னார், ஐயா நான் வந்து திருப்பதியில் பெருமாளுக்கு பக்கத்துலேயும் சேவிக்கக்கூடிய பாக்கியம் நிறைய முறை கிடச்சிருக்கேன், அதுக்கு தகுந்த நபர்கள்லாம் இருக்கிறாங்க, அன்பு ரீதியாக நான் போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரோம் ஐயா. போன முறை போகும்போது பெருமாளே நீ மட்டும் நேராக நிற்கிற, என்னால் நிற்க முடியலையே அப்படின்னு திட்டிட்டு வந்தேன், பெருமாளே வந்து செஞ்ச மாதிரி இருந்துச்சு நீங்கள் செஞ்சது அப்படின்னாரு. இது ஆதாரத்தோட வீடியோவில் இருக்கிற நம்ம எதுவும் பெருமைக்கு சொல்ல வரலையா. அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ எடுத்த மாணவர் வந்து என்னை முழுசாக எடுங்க, நான் இந்த விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் ஃபீட்பேக் கொடுத்தாரு. என்ன சொன்னார்னா அதுக்கப்புறம் தான் ஒரு பிரச்சனை என்னன்னு தெரியும். கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறார். பன்னெண்டு லட்சம் அந்த கழுத்துக்கு. அப்படியேப்பட்ட கழுத்து வலியாம். இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னார், அதெல்லாம் பப்ளிக்கில் சொல்ல முடியாது. ஆனால் கிளாஸில் சொன்னார், நிறைய பிரமுகர்கள் பேர்லாம் சொன்னார், இவங்கெல்லாம் வைத்தியம் பார்த்துருக்கேன், இப்போல்லாம் இருவா இருக்குது, இதனால் குடும்ப பிரச்சனை இப்படிலாம் வந்திருக்கு கூட நிறைய விஷயங்கள் சொன்னார். அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அவர் சொன்ன ஒரு விஷயம், பன்னெண்டு லட்சம் செலவு பண்ணியிருக்கையா, நான் படுக்கிற பெட்டு ரெண்டரை லட்சம், நான் கழுத்தில் போடுற நெக் பேண்ட் இருபத்தி ஏழாயிரம், இப்படி என் ஃபைல்லாம் எடுத்தால் இவ்வளோ இருக்கியா, உலகத்தில் எதெல்லாம் பெஸ்ட்டோ அதெல்லாம் நான் வாங்கிடுவேன். நான் தூங்கி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு. என் டிரைவர் தான் மூணு வருஷம் கார் ஓட்டுறாரு, எப்படியே மூணு வருஷம் அவர் தான் ஓட்டுறாரு. இன்றைக்கி நான் கழுத்து இப்படி திரும்புறையான்னு சொல்லி திருப்பிக்கிட்டே இருக்கிறார் கழுத்தை. அடுத்து என்னுடைய திருமண நாள் வருதியா ஃப்ரான்ஸில் புக் பண்ணியிருக்கிறோம். ஐயா உத்தரவு கொடுத்தீங்கன்னா நீங்களும் எனக்கு வந்தால் சந்தோஷம், நீங்கள் அங்கே வந்து நான் வாழ்த்துங்கன்னாரு. அதை முடிச்சுட்டு ஒரு கார் எடுத்துகிட்டு போயிட்டு லஞ்சு வீட்டில் போய் சாப்பிட்டு, இங்கே சாப்பிடுங்கன்னா இல்லை நான் வீட்டுக்கு போய்ட்டுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப்ட்டெலாம் காமிச்சிட்டு அவங்க ஆச்சரியப்பட்டாங்கன்னா, ஏன்னா ஒரு கார் ஓட்டி மூணு வருஷம் ஆச்சு, இனிமேல் நான் டிரைவரை வந்து வேலைக்கு வேணான்னு சொல்லிடுவேன் ஐயா, வேறு வேறு வேலைக்கு இது பண்ணுறோம், இனி நான் அதை நிறுத்திடுவேன்னு சொல்லிட்டு அப்படி கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் செலவு பண்ணி மூணு வருஷம் வலி வேதனையோட வாழ்ந்த ஒரு ஒரு மனிதனை அது நான் அவர் செஞ்ச நேரம் ஒன்பது நிமிடம், அவ்வளவுதான். ஒன்பது நிமிடம் தான் செஞ்சுருக்கிறோம். உடனே அவர் கல் கழுத்து திரும்ப அவர் சொல்றார், நான் நாளைக்கே எனக்கு சிகிச்சை டாக்டர்கிட்டலாம் போய் நான் வந்து சேலஞ்ச் பண்ணி சொல்ல போகிறேன், என்ன வைத்தியம் பார்த்தீங்க, இப்படி ஒருத்தர் நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னா நான் சொன்னேன், தயவுசெய்து எனக்கு நல்லா செய்யணும், அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்க, அது அவங்க முறை, இது நம்ம முறை. அவர் அதை வார்த்தை ஒசூர்லேயே இருக்கும், இத்தனை நாள் நம்ம இதுக்கு தெரியாமல் போச்சையா அப்படின்ட்டு அவர் அதை முடிச்சுட்டு தான் உங்களை வந்து ஃபீட்பேக் உங்களுக்கு போட்டிருக்கிறாரு, மெயிலில் வந்து போட்டிருக்காரு. இப்படி ஒருத்தர் நான் வந்து ஐயா பார்த்தேன், நீங்கள் போயிட்டு இருந்தா சொல்லி, நீங்கள் படிச்சாலும் நான் அவர்கிட்ட வந்து படித்தேன், பல வருஷம் வழி போயிடுச்சு, மெயில் காமிச்சார், மெயிலில் காமிச்சார். அதே போல் ரெண்டாவது நீங்கள் இன்னொரு ஐயா ஒருத்தர் நவீன் ஒருத்தரை அறிமுகப்படுத்துனீங்க. அந்த குழந்தைக்கு வந்து ரெண்டரை வயசு, ரெண்டரை வயசோ மூணு வயசோ, குழந்தை திடீர்னு பேசி இந்த குழந்தை ஒரு ஒன்றரை வருஷம் பேசாமல் ஆயிருச்சு. இதெல்லாம் அவங்க என்கிட்ட நம்ம ரெண்டு பேர் வந்து அவங்க ரெண்டு பேருமே குடும்பத்தை பேரும் வந்து படிக்க வந்தாங்க. படிச்சுட்டு அந்த குழந்தைக்கு ஒரு முறை வைத்தியம் பார்க்க சொன்னாங்க. ஒரு ஒரு மணி நேரம் வைத்தியம் பார்த்து அனுப்பிச்சையா. நேற்றும் வீடியோ அமைச்சிருக்கிறாங்க. ஐயா குழந்தை நல்லா பேசுதியா, அன்னைக்கு சாயந்தரம் பேசிடுச்சு. இந்த மாதிரி நிறைய நிகழ்வு இருக்கா. இது ஐயா தொடர்பு வந்ததை அவங்க அவங்க தொடர்புல வந்ததுனால இதை நான் உங்களுக்கு அறிவு. ஏன்னா நீங்கள் சந்தேகம் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், அதுக்காண்டி ப்ரூஃப் கூட சொல்கிறேன். அந்த நிறைய இருக்கியா இந்த ஒன்பது வருஷம் வகுப்பில் கணக்கிட முடியாதது. யோசிச்சு எனக்கே மிராக்கலாக இருக்கும், நம்ம செஞ்சது இவ்வளோ தூரம் வந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு உண்மையிலே எல்லாமே இறைவனோட அருள் தாயா. நம்ம கையில் எதுவுமே கிடையாது. ஒரு மனிதனால் ஒரு சொட்டு ரத்தத்தை கூட உற்பத்தி பண்ண முடியாது. எல்லாம் விதிக்கப்பட்டது. இறைவன் ஏதோ ரூபத்தில் கொடுத்துருக்காரு, செய்யறோம். கண்டிப்பாக.
நன்றிங்க.
நன்றிங்க.